நாங்கள் தேர்தலில் மக்களால நேரடியா தெரிவு செய்யப்பட்டாங்க.
இல்ல அது இல்ல, அப்படி கதில் ஆடுவோம், கதில் ஆடுவோம், வட்டையா தண்ணி ஒதுக்கலாம். இல்ல, அப்படி இல்ல, எங்களுக்கு ஒதுக்கணும் இல்ல. எல்லாரும் சபையா வடிவா கொண்டு போறதுக்காண்டி நாங்களும் பண்ணுவோம். எங்களுக்கும் பண்ண தெரியும், எங்களுக்கும் பண்ண தெரியும், எங்களுக்கு பண்ண தெரியான்னு இல்ல, எங்களுக்கும் பண்ண தெரியும். என்ன ஜனநாயக tamil தேசிய புலட் தான் போட்டோம். நேற்று யூஎன்பியில இன்றைக்கு தமிழ் கட்சியில, நாளைக்கு இபிடிபி போயில.
நாங்கள் வீடு குத்து விழாக்கு
ஓ, நாங்கள் வந்து வந்தாலும் புல்லட் போட்டான்.
போறோம். நீங்க நேற்று குரூப் சேர்ந்த கதை தெரியும். போறோம். நான் போன முறை கட்சியை சேவ் பண்ணா என்ன தூக்கல.
இல்ல இல்ல, கட்சிக்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்க, கொள்கைக்கு எதிராக செயல்பட்டீங்க.
என்ன கொஞ்சம் பாருங்க.
கட்சியால தூக்க இல்ல. ஆனா இந்த முறை இருக்கிற கட்சி ஒரு கடந்த
இல்ல இல்ல இல்ல, ஏற்றுக்கொள்றேன். இல்ல, போன முறை இந்த கட்சிக்கு ஒரு ஒழுக்க ஒழுக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதை எடுக்கல. இப்ப நான் ஒழுங்கா கட்சிக்கு போயிருக்கேன், அது உனக்கு எடுக்கும்.
கேள்வி என்னன்னா, இப்ப நான் கேட்கிற கேள்வி உறுப்பினர் கொடுக்கிறேன். என்னன்னா, அதே மாதிரி 16ஆம் வட்டாரத்துல போடப்பட்ட மின் விளக்கு அதை திருத்தினா திருத்தாவே அப்படியே அப்படிதான் கிடக்கு. புதுசா புதுசா போடவும் இல்லை. புது விளக்கு கேட்டதுக்கு அதுக்கு போடவும் இல்லை. பழுதா போன பழுதா போன வழியா இருக்கு. ஆனா கேட்டா என்ன சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட கௌரவ உறுப்பினர் சொன்னவர் இதைத்தான் திருத்தச்சு. அதே மாதிரி 11ஆம் வட்டாரத்தை விடுங்களேன், ராமநாதன் வீதி நான் கதைக்கு விடுங்க.
ஒரு குறிப்பிட்ட
11ஆம் ராமநாதன் வீதிக்குள்ள போட்ட விளக்கு அப்படியே இருக்கு. முறிஞ்ச விளக்கு முறிஞ்சதா தான் கிடக்கு. கேட்டா சொல்றாங்க என்ன, அந்த உறுப்பினர் சொன்னால்தான் நாங்க செய்வோம் பண்றது. அது ஏன் அப்படி நடக்குது?
அது உறுப்பினர்கள் வேலை செய்யணுமா, சபைக்கு வேலை செய்யணுமா?
அது RDA ரோட்ல அந்த நீங்க சொன்னதெல்லாம் கலட்டி இருக்குது உள்ளுக்கு.
ராமநாதன் ஒழுங்கு அதுக்குள்ள உள்ளுக்கு
மின்குமிழ்கள் 18 வட்டாரத்திலையும் இருக்குது.
அது யாருக்கு தவறு?
நாங்கள் அதுக்கு வேறு ஒழுங்கு தான் பார்க்கணும். எங்கெங்க பிரதேசத்தில் இருக்கிற எல்லா மின்குமிழ்களையும் ஒளிர செய்யறதுதான் இந்த நோக்கம்.
இல்ல, 20 தான் தெரியுது.
அது உறுப்பினர்கள் எல்லாரும் அதை விரும்புவினம் தானே.
11ஆம் வட்டாரத்தை 20 தான் தெரியுது.
அது அதுல ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல் இருக்குது.
ராமநாதன் வீதி,
அதை எதிர்காலத்துல நாங்கள் சரி செய்யறோம்.
கௌரவ உறுப்பினர்கள் தவிசாளர் சொன்னதை கேட்டதா உங்களுக்கு?
சந்தி அது திருத்து படையில.
பிரதிநிதி ஒருவர் இருப்பதோடு அப்பிரதிநிதிக்காக ஒதுக்கப்பட்ட தெளிவான அதிகார பிரதேசம் ஒன்று உள்ளது. அப்போது குறிக்கப்பட்ட அதிகார பிரதேசத்தை சேர்ந்த மக்களாலே நியமிக்கப்பட்ட அம்மக்களுக்கு தமது வேண்டா வெறுப்புகளை நேரடியாக அறிவிக்கக்கூடிய குறிப்பிட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக நேரடி பொறுப்பினை ஒப்படைக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி ஒருவர் காணப்படுவார். அப்பிரதிநிதிக்கு கிராம மட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராய்ந்து பார்த்து மேற்பார்வை செய்வதற்கும் அந்த நடவடிக்கைகளை உரிய முறையில் நிறைவேற்றி கொள்வதற்குமான பொறுப்பு நேரடியாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் தமது அதிகார பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி மற்றும் சேவை நடவடிக்கைகளின் தரத்தினையும் பாதுகாப்பதற்கும் ஊழல் மோசடிகள் ஏற்படுவதை இயன்றளவு குறைப்பதற்கும் பிரதிநிதிகள் விசேட கவனத்தை செலுத்த முடியும். இதன் பிரகாரம் புதிய தேர்தல் முறையின் கீழ் தொகுதி மட்டங்களில் வாழும் மக்களுடன் நிகழ்வு தொடர்பாக பேணக்கூடிய அவர்களது தேவைகளை தொடர்பாக கூருணர்வு மிக்க மக்கள் பிரதிநிதிகளை உள்ளூராட்சி நிறுவன அதிகார பிரதேசங்களில் உறுதிப்படுத்த இதுவரை காலமும் மக்கள் பிரதிநிதிகளின்றி காணப்பட்ட வெற்றிடம் மக்களின் அபிலாசைகளின் பிரகாரம் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த முறையானது பொதுமக்களுக்கு உள்ளூராட்சி நிறுவனத்திற்கும் இடையிலே நெருக்கமான தொடர்பினை கட்டியெழுப்ப ஏதுவாக அமையும் என இத்திட்டத்தினால் எதிர்பார்க்கின்றோம் போட்டிருக்கேன். இதுல வந்து என்னன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுக்கு ஒரு குறித்த பிரதேசம் சொல்லித்தான் எங்களுக்கு கெசட் பண்ணிப்பட்டுருக்காங்க. இப்ப நீங்க பார்த்தா தெரியும், வீதாசார பட்டியலில் இருக்கிற யாருக்குமே தொகுதி வரைக்கும் கெசட் பண்ணிடலாம். கெசட் பண்ணப்பட்ட கெசட்டை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதுல 18 வட்டாரத்துக்கும் 18 உறுப்பினர் பேர் போட்டு தான் கெசட் பண்ணிக்கிறாங்க. மற்றவ சும்மா தான் ஒதுக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை, இது தேர்தல் முறையில இருக்கிற ஒரு பிரச்சனை. இதுதான் அந்த கெசட். சரிதான், கெசட்ல 18 வட்டாரத்துக்கு மட்டும்தான் 18 பேர் பேர் போட்டு, முதலாம் இடம், அஞ்சாம் வட்டாரம் இந்த பேர் இருக்கும். இப்ப இதுல இப்ப நாங்கள் எங்களோட உரிமையை விட்டு கொடுக்க விரும்பலையே தவிர உங்களை ஏற்கலையே இல்லை.
17ஆம் வட்டாரம் இருக்கும் வேற.
இல்ல, இப்ப நான் உரிமையா இப்ப நான் கேட்கிறேன்னு சொன்னா,
நாங்கள் பிரதேசத்தில
இல்ல, நாங்க
நான் கேட்கிற கேள்வி என்ன?
நாங்க அதை ஏற்றுக்கொள்றோம்.
இல்ல, வட்டாரம் இருக்கு, வட்டாரம் இருக்கான்னு தான் போட்டிருக்கு.
நாங்கள்
வல்புறால் அதில் போடல கேட்டேன்.
நாங்கள் கேட்கிற என்னன்னா, எங்களுக்கு நாங்கள் தேர்தலில் மக்களால நேரடியா தெரிவு செய்யப்பட்டாங்க.
இல்ல, அது என்ன கௌரவ உறுப்பினர் நாங்கள் உந்த கெசட்டை ஏற்றுக்கொள்றோம்.
அப்ப
இப்ப வட்டாரத்துக்கு 40 லட்சம் ஒதுக்கி நடக்கு, அதை உம்மண்ட வட்டாரத்தை அபிவிருத்திக்கு ஒதுங்குவோம். நாங்களும் கௌரவ உறுப்பினர் தானே, எங்களுக்கு எவ்வளவு காசு நீங்க ஒதுக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் இங்க அபிவிருத்தி செய்யறோம்.
இது பார்லிமெண்ட் இல்ல மெம்பர், இது வட்டாரம் தானே.
இல்ல அப்படி இல்ல, அப்படி என்ன கதிர காடுங்க, கதிர காடுங்க, வட்டாரத்தை நீங்க ஒதுக்கலாம், கதிர காடுங்க, காட்டுங்க, கதிர நீங்க
இது பார்லிமெண்ட் இல்ல மெம்பர் ஒதுக்குறது. நீங்க காட்டுங்க. நீங்க மெம்பர்
கசட்டை காட்டுங்க, கசட்டை காட்டுங்க, வட்டாரத்தான் நிதி என்று, வட்டாரத்தான் நிதி ஒதுக்க கசட்டை காட்டுங்க, வட்டாரத்தான் நிதி இருக்க கசட்டை காட்டுங்க.
மெம்பர் காட்டுங்க. நீங்க வட்டா நீதான் உங்களுக்கு ஒதுக்க காட்டுங்க.
இல்ல அப்படி இல்ல, எங்களுக்கு ஒதுக்க வேண்டியது இல்ல.
நீங்க.
எல்லாரும் சபைய வடிவா கொண்டு போறதுக்காண்டி, எல்லாரும் சபையை வடிவா கொண்டு போறதுக்காண்டி வட்டாரத்தை பங்கிட்டு காசு ஒதுக்குற முடியும்.
உங்கள்ட்ட நீங்கள் தார கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம்.
நாங்க உங்களை ஏற்றுக்கொள்றோம்.
நீங்க கோரிக்கை தந்திருக்கிறீர்கள், நாங்கள் அது இதுக்குள்ள சேர்த்திருக்கிறோம். இப்ப செய்ய போற வேலைகளை சேர்த்திருக்கிறோம்.
நாங்கள் பாட இல்லைன்னு சொல்லல, அதை ஏற்றுக்கொள்றோம்.
அது உங்களோட வட்டார மக்களுக்கும் உங்களுக்கு வாக்களித்த மக்களும் அந்த வட்டாரத்துல இருக்கிறோம்.
நாங்கள் என்ன சொல்றோம்?
ஓ, இந்த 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 வேலையை செய்ய வேணாம்னு நீங்கள் சொன்னா நான் அந்த வட்டாரத்துல போய் சொல்வேன், நான் இதை செய்ய வேண்டிய.
நாங்கள் நாங்கள் இப்ப நீங்க
எந்த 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 உங்கள் மூலமா தான், உங்கள் மூலமா,
வட்டார உறுப்பினர் மூலம்.
உங்கள் மூலமாக அதுதானே, உங்கள் மூலமாக தான் செய்யும்.
உங்கள் மூலமே பொதுவாக ரெண்டு விதமா சொல்றீங்க.
எனக்கு அது பிரச்சனை இல்லை. அந்த உறுப்பினர்களை செய்வோம், நாங்கள்
உங்கள் மூலமா
இவற்றை ரோட்டில் நடந்தது அவர் அந்த போனவர்.
அவியன் இல்ல.
ஐயோ
நாங்கள் அதை ஏன் நீங்கள் அன்றைக்கு துவாவோட ஸ்டார்ட் பண்ணி வைக்கலையா?
நாங்கள் கேட்காம கொஞ்சம்
ஸ்டார்ட் பண்ணி வைக்கலையா?
நான் போகல
நீங்கள் கோரிக்கை விடையிலையா? நான் விட்ட கோரிக்கை நான் எதிர்பார்க்கலாம் தானே, செய்யணும் தானே.
அப்படி லைன் இல்ல கத்திய போல வேலை எப்படி நடக்குது
நீ என்ன கேளுங்க, அவர் செய்யலையா?
வட்டாரத்துக்கா
இவ்வளவு செய்ய மாட்டோம்.
அது பாப்போம். அடுத்த கவனத்துல பாப்போம். இல்ல உங்க கௌரவ உறுப்பினர் சொல்லு, ஒன்னும் தர மாட்டேன், வேலை மட்டும் பண்ணி பாருங்கன்னு சொல்றேன். அவரு இல்ல அவரு நாங்களும் பண்ணுவோம். எங்களுக்கு பண்ண தெரியும், எங்களுக்கும் பண்ண தெரியும், எங்களுக்கு பண்ண தெரியான்னு இல்ல, எங்களுக்கும் பண்ண தெரியும்.
அவருக்கு பண்ண போறோம். நீங்க 4 லட்சம் இருப்பீங்கன்னு
அது என்ன கட்சி போட்டு என்ன நான் ஒரு லட்சம் கட்சி யாரு? என்ன கட்சி தான் போட்டு, என்ன ஜனநாயக tamil தேசிய புலட் தான் போட்டு, என்ன புலட் தான் போட்டு. நான் நேற்று யூஎன்பியில, இன்றைக்கு தமிழ் கட்சியில, நாளைக்கு இபிடிபி போயில, நான் அண்டர் புலட் தான், அண்டர் புலட் தான்.
நாங்கள் வீடு குத்து விழாக்கு அப்படி இல்லை தானே.
ஓ, நாங்கள் அதே கட்சி, நாங்கள் இன்றைக்கு புலட் தான், நான் இன்றைக்கு புலட் தான், நான் இன்றைக்கு புலட் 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 தான்.
வீடு அப்புறம் குத்து விழாக்கு வந்து இதுக்கு வந்து
நான் அக்கியத்த கட்சி போகல, தமிழ்ச்சி கட்சி வரையில, அது மாதிரி tamil தேசிய மக்கள் முன்னணி போகல, மனிதநேயத்தை போகல, தமிழ் கட்சி வரையில.
குத்து விழா கண்டு இருந்துட்டு அடுத்த முறை
நாங்கள் இன்றைக்கும் புலட் தான்.
நாங்க எங்க போனாலும் இல்ல, நீங்கள்
நாங்கள் தோத்தான வண்டான புலட் புலட் தான். நாங்கள் ஒரு காலம் மாற மாட்டோம். நாங்க தோத்தான வண்டான புலட் புலட் தான். நீங்க அப்படியே அகில பண்ண தமிழ்ச்சி கட்சி வெளியே தமிழ்ச்சி கட்சி போறது, சைக்கிள் இல்லைன்னா சைக்கிள் போறது,
நீங்க தொடர்ச்சியா ஒரே கட்சி இருங்கோ. உங்களை மக்கள் தொடர்ச்சியா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாங்கள் மாறி மாறி கேட்டோம், மக்களை ஏற்றுக்கொள்ளணும். நீங்க வாங்க.
சைக்கிள் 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 போறது, மானண்டா மானு போறது. இதுல இங்க பரம்பரை தமிழ்ச்சி கட்சிக்கார ஒருத்தர் ஒன்றும் கதைக்கிறேன், என்ன அவைக்கு தெரியும்.
தவிசாளராக மேற்கொள்ளப்படுற விசேட நடவடிக்கைகளை சொல்லுங்க.
நான் சொல்ல வரும்
சின்னங்கள் மாறலாம், எண்ணங்கள் மாறலாம்.
அது உங்க தலைவற்ற கோட்பாடு, அது அது அதிகாரம் தலைவற்ற கோட்பாடு. சின்னங்கள் மாறலாம், வண்ணங்கள் மாறலாம், அவரோட கட்சி தேவையான கோட்பாடு.
இப்ப நான் சொல்ல வரேன்றால் 18
என்ன சின்னம் இன்னும் மாற இல்லை.
அண்ணா உங்களை மாறாது, சாமல்ல மாறாது.
வட்டாரத்துக்கு தான் ஒதுக்கீடு. 18 வட்டாரத்துக்கு ஒதுக்கீடு. 18 வட்டாரம் மக்களால் தெரிவிக்கப்பட்ட உறுப்பினர்கள்
சரி, அதைத்தான் இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நீங்க திருப்பி அதை
13 லட்சம் வந்தாக்கிறான் இல்லை. ஆனபடியா நாங்கள் வட்டாரத்துல வேலை செய்யிட்டு அவைக்கு முருகா சொல்லுவோம்.
நீங்க இல்ல இல்ல
பாவம் சொல்ல தேவையில்லை.
இல்ல இல்ல அந்த உறுப்பினர்களோடையும் இணைந்து பணியாற்றுவோம்.
பாவம்
இல்ல, நீங்க பாவம் பார்க்க வேண்டாமாவே. அது எந்த இடத்துலயும் பாவம்.
கௌரவ தவிசாளர் என்ன ஒரு கருத்தை நான் பதிவு செய்கிறேன். இந்த வீதாதாரம் மூலம் நியமிக்கப்பட்ட ஒரு கட்சியால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் எப்படின்னு சொன்னா முதல் வருஷம் வெளியிடும். அவைக்கு நாங்க போன முறை 3 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கினாங்க. ஆனா அடுத்த வருஷம் அது இருக்க மாட்டேன். பிறகு அவர் தூக்கி போட்டு கட்சி ஒரு ஆளை போடும். அந்த 3 லட்சம் நிதிக்கு பிறகு வார சொல்லுவேன், முதல் ரெண்டாம் மாற்றம் சொல்லுவேன், புதுசா வர சொல்றேன், இல்லை ஏழாம் மாற்றம் சொல்லுவேன். அப்ப என்ன நாங்க வந்து
இல்ல, அதுக்கு தான் நாங்க பொதுவாக கேட்கிறோம்.
நான் சொல்லி
அதுக்கு நாங்க தாய்சார் பொதுவாக கேட்கிறோம். நாங்க 10 லட்சம் ஒதுக்கிறோம். நாங்கள் எங்க செய்யறோம்?
நீங்க கொஞ்சம் போறோம். நீங்க நேற்று குரூப் சேர்ந்த காரியம் தெரியும், போறோம்.
நீங்க நீங்க நீங்கள் எங்க சொல்லட்டும்?
தெரியும், கொஞ்சம் போறோம்.
நீங்கள் எப்படி கேட்கணும்னு சொல்லட்டும்?
தெரியும்.
நீங்கள் எங்க வைக்கிற எப்படி கேட்கணும்னு சொல்லட்டும்?
இவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றேன், எந்த வட்டாரத்துல யாராச்சும் தேர்தல் வர போறீங்கன்னு சொன்னா தாராளமா வாங்கோ. உங்களுக்கு நிதி நான் 50 வீதம் இல்லை 100 வீதம் தாரேன், நீங்களே முன்னுரை செய்யுங்கோ.
அது மாதிரி எந்த வட்டாரத்துக்குள்ளேயும் தான்.
ஆனா நீங்கள் தான் 4 வருஷமும் வந்தாட்ட இருப்பீங்கன்ற உறுதிப்படுத்தணும்.
ஓ
ரெண்டாவது
அத போல நீங்களும் உங்களுக்கு கட்சிக்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்க, உங்களை தூக்குவாங்க.
இல்ல, நான் போன முறை கட்சியை செயல்பட்டா என்ன தூக்கல, என்ன கொஞ்சம் பாருங்க.
இல்ல இல்ல, கட்சிக்கு எதிராக நீங்க செயல்பட்டீங்க, கொள்கைக்கு எதிராக செயல்பட்டீங்க, கட்சிக்கு செயல்பட்டீங்கன்னா உங்களையும் தூக்குவாங்க.
போன முறை கட்சிகளை செயல்பட்டா என்ன தூக்கல தெரியும்.
நான் ஒரு கருத்தை பதிவிடுறேன்.
கட்சி வாங்க மாட்டோம், கட்சி வாங்க மாட்டோம்.
நீ போன முறை கட்சிகளை செயல்பட்டா என்ன தூக்கல
லைன் தந்த கூட்டை நான் ஏற்றுக்கொள்றேன். போன முறை கட்சியால தூக்க இல்ல. ஆனா இந்த முறை இருக்கிற கட்சி ஒரு
உடனே தூக்கும், உடனே தூக்கும், உடனே தூக்கும்.
இல்ல இல்ல
அது பரம்பரை தமிழரசு கட்சி, அது பரம்பரை தமிழரசு கட்சி உடனே தூக்கும்.
போன முறை
அது தமிழரசு கட்சி உடனே தூக்கும்.
அதான் நான் போன முறை
தமிழரசு கட்சி உடனே தூக்கும்.
சரியான கட்டாயம் தூக்குவோம்.
ஏற்றுக்கொள்றேன். போன முறை இந்த கட்சிக்கு ஒரு ஒழுக்க ஒழுக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, அதனால எடுக்கல. இப்ப நான் ஒழுங்கா கட்சிக்கு போயிருக்கேன், அது உனக்கு எடுக்கும். கட்சி ஒழுங்கா கட்சி.
13 பேரும் தெரிஞ்சோ தெரியாம மாட்டுப்பட்டுட்டான்.
சரிதானே? தூக்குற தூக்கம் எல்லாம் வீட்டுல பிரச்சனை.
நாங்கள் உண்மையா மக்களுக்காண்டி வந்திருந்தால் தூக்குறதுக்கு பயப்பட தேவையில்லை, தூக்கவும் மாட்டினோம், தூக்கவும் இயலாது.
எங்களுக்கு தெரியும் என்னன்னு.
7 மணி நேரம் தூக்கட்டும்.
இதுதான் நான் நினைக்கிறேன். நான்
நான் சொன்னது கட்சிக்கு எதிராக செயல்பட்டால்
செயல்பட மாட்டோம்.
உங்களுக்கும் உள்ளதான், உங்களுக்கும் உள்ளதான்.
இல்ல, நான்
நீங்க நிரந்தரமா இருந்த பொறுத்தல
என்ன நீங்க இருக்க மாட்டீங்க.
யார் சொன்னது?
உங்களோட கட்சி வாங்க பாருங்க.
சம்பளத்தை எங்களுக்கு தான் தெரியும்.
சம்பளம்
எங்களை கட்சியை பொறுத்தளவு
ஏன் வேற கட்சி என்ன வேற ஏதாவது செய்தோம்
கட்சி தலைமை கொடுக்கும்.
அப்படியே
பொதுவா சொல்லுவோம்.
இல்ல இல்ல, அவர் என்னதான் சொல்லிருக்காரு, நான் இந்த காசு கட்சியை தான் கொடுக்குறேன்.
அவர் தவிசாளர்
இல்ல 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 இல்ல, நான் இந்த காசை கட்சி தான் கொடுக்குறேன். அவர் என்னதான் சொல்லியிருக்காரு?
அதான்
அவர் என்னதான் சொல்லி எந்த 25,000?
13 வீதாசார மெம்பர் இருக்கிறேன். நீங்க 18 வட்டாரத்தை 13 வீதாசார மெம்பர் தான் கோரிக்கை நீங்கள் எடுக்கும். நீங்கள் செய்யும் முறையில
என்னது அதான் வேற இடத்து இல்ல,
இல்ல, அது அவர் செய்வார், அவர் தெரியும், தவிசாளர் செய்யும்.
எங்க
அவர் தான் அதிகாரம் உள்ள அவர் செய்வார்.
இல்ல, எங்க
அவர் லைன் திருத்தோட மாட்டார், நாங்களை விட்டு திருத்தி அது தவிசாளர் திருத்தி சரிதானே தவிசாளர்.
அது சின்ன சின்ன வேலையை தெரிவிக்கலாம்.
வேற என்ன, இதை விட பெரிய வேலையில இருக்கு.
என்ன மெம்பர்டா, உதாரணத்துக்கு கௌரவ உறுப்பினர் சுரேஷ்குமார் வட்டாரத்துல அவரோட நேரடியா இப்ப தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சவர் தான் இப்ப மெம்பரா வந்திருக்கார். அப்ப இவர் ஓட்டு போடுவார். இவருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன கேட்பேன் ஓட்டு போடுவார். அவருக்கு ஓட்டு போடாம அவருக்கு போடுறா, அவருக்கு போடுவார்.
அவருக்கு போடுறேன்.
நான் இதுவரை எந்த கோரிக்கையும் முடியல. இந்த ஏரியா ரோட்டு போடுங்க, லைட் நான் முடியல.
ஓட்டு போட்டா தெரியாது.
நான் விட போறதும் இல்லை.
ஆனா உங்கள வட்டாரத்துல நாங்க வேலை செய்யறோம்.
நான் கூட கேட்கிறேன், எனக்கு ரோட்டு போடுங்க கேட்கவும் இல்லை, லைட்டு போடுங்க
இல்ல இல்ல, நீங்க கேட்க தேவையில்லை, நான் செய்கிறேனே.
நான் கேட்கவும் இல்லை, நான் கேட்க மாட்டேன்.
இல்ல, நீங்க கேட்க தேவையில்லை, நான் செய்வேன்.
எந்த மக்கள்
அப்ப நிதியோகம் கேட்கறீங்களாப்பா?
அது நான் வேற விட போறேன். எந்த வட்டார மக்கள் நான் எந்த வட்டார மக்கள் பக்கத்து விட போறேன். தேசிய பட்டியல் அப்படித்தானே லைன் தான், பட்டியல் அப்படித்தான். அங்க எங்க
அப்ப நீங்க எட்டாம் மட்டம் பண்றீங்க.
என்ன எங்க
அப்ப நீங்க எட்டாம் மட்டம் பண்றீங்க.
நான் கேட்கிறேன்.
அப்ப ஓகே, எல்லாரும் கூட போவோம்.
எல்லா நாங்கள் எங்களோட வணிக கேட்கல. இதுல உறுப்பினர் நாங்கள் எங்களோட.
இல்ல, நானும் உங்களை மாதிரி வெளியாம திட்டம் தான் பாக்குறேன். இப்ப வரைக்கும் நான் முதலாம் மட்டம் கலைக்கிறேன். அந்த முதலாம் மட்டம் பொறுப்பை ஜீவிதம் கொடுத்துருக்கேன்.